2014 மக்களவை தேர்தலை முன்னிட்டு பாஜகவை, குறிப்பாக Modi யை பிரதமர் வேட்பாளராக நாடு முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல பணியாற்றியது பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம். அது முதல் இந்திய அரசியல் தேர்தல் வியூகம் வகுப்பாளர் என்ற சொல் பிரபலமடைய தொடங்கியது. அதேபோல் ஐபேக் நிறுவனமும் பிரபலமானது. வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலை வெற்றி இலக்காக வைத்து தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி பணியாற்றி வருகிறது. அக்கட்சியின் தேர்தல் வியூக பணிகளை ஜான் ஆரோக்கியசாமி கவனித்து வருகிறார். கட்சியில் புதிதாக இணைந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே திமுகவுக்கு தேர்தல் வியூகம் வகுத்த குழுவில் ஆதவ் அர்ஜுனா பணியாற்றிய அனுபவம் உள்ள நிலையில் தற்போது தவெக கட்சிக்கும் தேர்தல் வியூகம் வகுத்து கொடுக்கும் பணியிலும் மும்முரம் காட்டி வருகிறார். இதற்கிடையே பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் விஜய் இடையிலான நேரடி சந்திப்புக்கு ஆதவ் அர்ஜுனா சில நாட்களாக தீவிர முயற்சி மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலை நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டில் அவரை பிரசாந்த் கிஷோர் நேற்று திடீரென சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டார். ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். ஏற்கனவே தவெகவின் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என விஜய் கூறியுள்ள நிலையில் தவெகவின் கூட்டணி தொடர்பான வியூகங்களை வகுத்து கொடுப்பது தொடர்பான விஷயங்கள் இந்த சந்திப்பில் முக்கியமாக ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து சுமார் 2.5 மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறலாம், எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கலாம், எது போன்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம், எந்த பிரச்சனையை கையில் எடுக்கலாம், எது போன்ற விஷயங்களுக்கு களத்தில் இறங்கி போராடலாம், அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் சுற்றுப்பயணத்தில் எதை முன்னிறுத்தி எங்கிருந்து பிரச்சாரத்தை தொடங்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசித்துள்ளனர். பின்னர் விஜயும் பிரசாந்த் கிஷோரும் தனியாக சிறிது நேரம் ஆலோசித்துள்ளனர். பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே திமுகவுக்கு வியூகங்களை வகுத்து கொடுத்து திமுகவின் வெற்றிக்கு பங்காற்றியுள்ளார். மேலும் தேசிய அளவில் பாஜக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளுக்கு தனது ஐபேக் நிறுவனம் மூலம் வியூகம் வகுத்து கொடுத்து வெற்றிக்கு முக்கிய பங்காற்றினார். இந்நிலையில் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்காக வியூகங்களை வகுக்க அதிமுக சார்பில் பிரசாந்த் கிஷோரை பேசி முடித்திருப்பதாக கூறப்படும் நிலையில் விஜய் பிரசாந்த் கிஷோர் இடையிலான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் தேசிய அளவில் வியூகம் அமைப்பதில் வல்லவர் என பெயர் பெற்ற பிரசாந்த் கிஷோர் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தவெகவுக்காக முழு நேர தேர்தல் பணிகளை மேற்கொள்வாரா அல்லது ஒரு சில ஆலோசனைகள் மட்டும் வழங்குவாரா என போக போகதான் தெரியும் என தவெகவினர் தெரிவித்தனர். இருப்பினும் விஜயுடன் முன்னணி தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் திடீர் சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக அண்மையில் இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தது விஜயின் கட்சி. அதனை தமிழக வெற்றி கழகத்தினர் தடபுடலாக கொண்டாடினர். கட்சி தொடங்கியதும் அதன் முதல் மாநில மாநாட்டை கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பிரம்மாண்டமாக நடத்தி முடித்த விஜய் அதன் பின் கப்சிப் என ஆனார். அவர் கள அரசியலுக்கு வராமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கிறார் என்று விமர்சனம் எழுந்தது. இதையடுத்து பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேரடியாக களத்தில் இறங்கினார் விஜய். பரந்தூரில் இருந்து தன் கள அரசியலை தொடங்கிய விஜய் அடுத்தடுத்து தமிழகத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுப்பார் என மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்தனர். ஆனால் விஜய் மீண்டும் சைலண்ட் மோடுக்கு சென்று விட்டார். அண்மையில் திருப்பரங்குன்றம் விவகாரம் பூதாகரமாக வெடித்த போதும் எந்தவித கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வந்தார் விஜய். அது மட்டுமின்றி இந்துக்களின் பண்டிகைகளுக்கு நடிகர் விஜய் வாழ்த்து தெரிவிப்பதை தவிர்த்து வந்தார். அது குறித்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது தைப்பூசத்திற்கு வாழ்த்து தெரிவித்து விஜய் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவில் தனித்துயர்ந்த குன்றுகள் தோறும் வீற்றிருக்கும் தமிழ் நில கடவுள் உலகெங்கும் வாழும் தமிழர்களின் தனி பெரும் கடவுள் முருகப்பெருமானை போற்றுவோம், அனைவருக்கும் தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். விஜயின் இந்த பதிவுக்கு லைக் போட்டு விஜய் ரசிகர்கள் வைரலாக்கி வந்தாலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தின் போது எங்கு சென்றிருந்தீர்கள் என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.